வீர தினமுள்ள வெந்தக படுத்துன வீரனா நல்ல ஆரமான சூரனா
பிரதம வேட்டையாளி வீரனால் அரவரமல அஞ்சு நடிக்கிற சூரனா.
அனைவரும் மணியோட ஆட்சி படைப்பான அனைவரும் மணியோட ஆட்சி படைப்பான பாதக்கு நாம தரணை வீர தினமுள்ள
பிறநாள் அரவரமல அஞ்சு நடிக்கிற சூரனா.
மகவால் எனக்குன்னு பயந்து ஓடுவ மகவால் எனக்குன்னு பயந்து ஓடுவ பகவை அவர் கரணை வீர தினமுள்ள
பிறநாள் அரவரமல அஞ்சு நடிக்கிற சூரனா.
இந்த மகேந்திரபுரி நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய
அமைச்சர் கருணாகம்
அமைச்சர் கருணாகம் என்ற பெயரோட அனுதினமும் எனக்கு முன்பதாக வர வேண்டிய அவை காவல்
வருகிறேன். கடவுளையே தாய் அரவா
என்ன பூச்சி வந்து அடிக்கிற? ஏய், பூச்சி வந்து அடிக்கிறீங்க சொல்ற பையா, நீ சாணி சாணி மூடுற
ஐயா அச்சானே அம்மா என்ன அடிக்கிற உங்க அம்மா சிறுமையா
இனிமே அணுகாத.
பருப்ப
பிறப்புவே பிறப்புவே பிறப்பு.
அம்மா சூத்த கேட்கிறாண்டி அம்மா. ஏ மாமா அப்பையா,
மாமா பையா,
ஏ மாமா அப்பையா,
மாமா பையா, மாமா பையா, மாமா பையா.
மாமா பையா, மாமா பையா, உங்க அம்மாவை பார்த்தால பயம், உங்க அம்மாவை பார்த்தால பயம், உக்காந்த பார்த்தால பயம், வாய அந்த பார்த்தா
எப்போ கிடைக்கும் அந்த பழம்?
அடுத்த வாயில
ஏய்,
தெரு தெருவா அலைகிறண்டா, மயிர
எதுக்குடா?
தெரு தெருவா அலையிரண்டா.
ஏய்
தெரு தெருவா அலைகிறண்டா, செருப்பாக செய்கிறண்டா, நெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்சத்தாங்க.
இருடா. ஓ பார்த்தா. ஏய் வாங்க. ஆமா, என்ன சொல்ல போற சொல்லுவா. ஏய், வெக்கப்படாத, யார் மேல சொல்லு.
போட பாடு
நானா பாடு
சரியான பூனை காசு சொல்றாங்க. ஒரு நல்ல பணம்
வாடங்க, நானா பாடு.
அடிச்சு அற்புத பாடு.
ஆமா, என்ன சொல்ல போற வாங்க, என்ன சொல்ல போற சொல்லு. ஏய், வெக்கப்படாத, யாருமே இல்லைங்க. என்ன ஆட பேசிக்கிறீங்க? ஊனா கீழே தட்டா
வேண்டாம் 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 வேண்டாம்.
தெரியலையே. என்னடா இது? ஏய், என்னது இது?
இது தெரியலையா?
தெரியலையே.
இது தெரியல. ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க,
ஆ,
ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க, வாத்தா தாலி அறக்கும்.
எதுடா?
ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க, ரெண்டு கோட்டை ரத்தம் வாங்க சொன்னீங்க.
நானா சொன்ன? ஆ,
ஒயின் ஷாப்பு ரெண்டு கோட்டை. மாமான்னு நான் நினைச்சேன்,
ஏய், நினைச்சேன்
மாமான்னு நான் நினைச்சேன்.
நினைச்ச
வாத்தா மரியாதையில் ஆகிட்டேன். ஏ மாமா பையா, அட லக்காடி பையா, அட பேமானி பையா, அட முண்டக்கண்ணி சிரிக்காத வாத்தா செவடியா பையா.
என்னடா மாதிரி உனக்கு? ஏய்,
ஐயோ
ஏய் ஏய் ஏய், அழுவுடா? ஏன்டா அழுவுடா? ஏய் என்னாச்சு? ஐயோ என்னாச்சு தெரியலையே. டேய் அழுவாத டேய். டேய் இஸ்துமன் டேய் ஏய் என்னடாச்சு? டேய் என்னடாச்சு?
அட பார்த்தா தாயாரு.
அழுவா சொல்லு. என்ன
ஐயோ அர்த்தகத்திரா பாய்.
என்ன
அம்மா என் கல்யாண சாமா போச்சே.
என்னது
உலகார பாவி. மூணுத்தையும் அறுத்து வாயில போட்டுக்கிறியாடா பாவி.
என்னது
வம்பு வச்சு
என்ன அழுவாத
பொம்பால வெளியே வந்துடுச்சு. ஐயோ இதுக்கப்புறம் ஒட்ட வைக்க முடியும்.
அழுவா சொல்லு. என்ன
வம்பு வச்சுக்கிறடாப்பா. ஐயோ என் பொண்டாட்டி விட்டாலும் விட்டுடுவா, என் மாமியாரு கேப்பாள.
விட்டுடுவா. பொண்டாட்டி விட்டாலும் விட்டுடுவா, மாமியார் கேட்கமா?
ஆ டெய்லியும் வேற தொட்டு தொட்டு வேற பாப்பா.
என்ன பண்ணுத? என்னத்தா?
மம்மு பிப்பித்தி பிப்பித்தி பிச்சு
ஏய் மம்மு என்னது? ஏய் சரி
என்னடா பண்ணத சொல்றோம்?
சொல்றா. தப்பா நினைக்காதீங்க. என் மாமியார் கல்யாணத்துக்கு சீதனமா கட்டுறது
ம்
என்னது?
மூணு பட்டை வெள்ளி அண்ணா கயிறு.
மூணு பட்ட
யாரு போட்டா?
ஏய் மூணு பட்டம் தானே சொன்னேன்.
வெள்ளி அண்ணா கயிறு அச்சு அடியில அறுத்துக்கணும் தொங்குது.
ஆ
பாக்குறியா?
ஆமா அதான்
அறுத்துனா வாயில போட்டு போடுறான்.
என்ன கால தாமதம் என்றால் கட்டுகளை கொட்டி அலங்க வேண்டாம்.
மூஞ்ச பாரு நல்லா
வடகா வடா.
வர பாடு.
இந்த நாட்டின் பெயர் என்ன?
ஆ தமிழ்நாடு ஆந்திரா வாட ஆப்பிரிக்கா குரங்கு.
நாட்டின் பெயர் என்ன?
நாட்டின் பெயர் ஒழுங்கா சொல்லு.
கலை
கலை கலை கலை
மகேந்திரபுரி நாடு.
மகேந்திரா பொரு, மகேந்திரா பொரு.
வாயில என் கோல விட்டு நான் பானி பூரியில் வைக்க தரேன்.
மடியனே
இந்த மகேந்திரபுரி நாட்டை ஆண்டு வரும் மன்னனுக்கு அருகாமையில் இருக்க வேண்டிய
அமைச்சர் கருணாகா,
வாழ்க வாழ்க.
அமைச்சர் கருணாகம்
அமைச்சர் பிளாக் ஸ்னேக்
நம்மள விளாக்கு சின்ன
பெயரோடு வந்து
வருகிறேன்.
பாம்புக்கு தேனுக்கு இந்த கருநாகத்துக்கு வெளியே சொல்ல தலையை நெச்சுக்கிடுவாங்க.
பள்ளியில விஷம், ஒதுக்கில விஷம், உடம்பெல்லாம் விஷம். எனக்கு
இந்த உலகில் யாரு?
எனக்கே இந்த உலகம் யாரு?
எனக்கே நீங்கள் இந்த உலகிலே
எனக்கு கேளுங்க, இந்த உலகில் யாரு?
இந்த உலகில எந்த
யாரு?
இந்த உலகில் எந்த அன்னைக்கு யாரு?
இந்த உலகில எந்த
யாரு?
இந்த உலகில் எந்த அன்னைக்கு யாரு?
ஈரேழு உலகம் என்னைய போட்டிட, ஈரேழு உலகம் என்னைய போட்டு அனைவரும் எனக்கு
ஈர உலகம் என்னை போற்றிட யாரு? யாரு?
சபா
அப்படி நிகர் இல்லாம ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து
கொண்டு வருகிறேன்.
உண்மை.
அதை பார்த்தாயா? பொத்தாமை கூட தெரிகிறது. அங்கு சென்று நாம் இருவரும் உடற்பயிற்சி
செய்ய வேண்டும்.
ஆமாங்க. வாங்க.
தவழும் நிலவா தங்கரதும் தரகு பதித்த மணிமகுடம்,
ஹலோ.
ஹலோ ஹலோ,
குயில்கள் பாடும் கலை கூடும் கொண்டது எனதே அரசாங்கம். குயில்கள் பாடும் கலை கூடும்
கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் தவழும் ஒலிகளிலே கடலில் மிதக்கும் அலைகளிலே,
காற்றில் தவழும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே கடலில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது
உலகம் எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக. எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக,
மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் அதற்காக. மலர்கள் மலர்வது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக.
ஆ ஓ
வணக்கம் வணக்கம் வணக்கம். அச்சமில்லை அச்சமில்லை, உச்சி மீது வாள் இருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை, அச்சம் என்பதில்லை என்று கச்சதமாக எடுத்துரைத்த கவிக்குயில் பாரதிக்கோர் வணக்கம். கல்லடிப்பட்டு கசையடிப்பட்டு கடும் சிறையில் சக்கிடுத்த வ உ சிதம்பரனார்க்கோர் வணக்கம். நாடு காக்க தன் மானம் காக்க தம் உயிரை தூசன மதித்து மரக்கிளையில் தூக்குக்கேற முத்தமிட்ட மா வீரர் கட்டபொம்மனுக்கு ஒரு வணக்கம். அது மட்டுமா, தாழ்த்தப்பட்ட இதயங்களில் என்றும் மனையா ஜோதியா நிற்கும் மா மேதை அண்ணல் அம்பேத்கர் ஒரு வணக்கம். எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றத்தை கண்டுகளிக்க வந்திருக்கின்ற என்னுடைய அன்பு நெஞ்சுகளுக்கு என்னுடைய இதய கணித வணக்கம். நான் யார், என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய நாடோ இந்த மகேந்திராபுரி நாடு. இந்த மகேந்திராபுரி நாட்டில் ஒரு ஏழ்மையான குடியில் பிறந்தவன். எனது பெயரோ சுந்தர். எனக்கோ ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி. நாங்கள் இருவரும் ஏழ்மையான குடியில் பிறந்திருந்தாலும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அனுதினமும் என் அன்பு தங்கையை காண்பது வழக்கம், என் அன்பு தங்கை சுகந்தியை பார்ப்பது வழக்கம். என் தங்கச்சி எனக்காக, இந்த அண்ணனுக்காக வழி மீது விழிவைத்து காத்துக் கொண்டிருப்பா. தங்கையை பார்க்க வேண்டும். எப்படி செல்ல வேண்டும்? ஆனந்தமாக ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். தாழ்த்தப்பட்ட இதயங்களில் என்றும் மனையா ஜோதி நிற்கும் மா மேதை அண்ணல் அம்பேத்கர் புகழை பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். வேதனையில் வாடி சோதனையில் போராடி சாதனையை பெற்ற.